வணக்கம், உங்கள் சதீஷ் ஆறுமுகம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, State election commission, அதாவது மாநில தேர்தல் ஆணையம். இது ஏன் முக்கியம்? ரெண்டு வகையில் முக்கியத்துவம் பெறுது. சமீபத்தில் 2024 பிப்ரவரியில் வந்து இதுக்கு பதவி காலம், தேர்தல் ஆணையர், மாநில தேர்தல் ஆணையருடைய பதவி காலத்தை மாற்றுறாங்க ஒன்று. புதுசாக மாநில தேர்தல் ஆணையரை நியமனம் செய்கிறாங்க. இந்த ரெண்டு விஷயம். இது மட்டும் இல்லாமல் உள்ளாட்சி அமைப்புகள், லோக்கல் பாடிஸ் வந்து ஒரு முக்கியமான தலைப்பு. அதில் இருக்கிற நிறையா கொஸ்டின்ஸ், அந்த விஷயமாக தான் இந்த வீடியோ. ஓகே, இப்போ முதல்ல வந்து எலெக்ஷன் கமிஷன், மாநில தேர்தல் ஆணையம் அப்படின்னா, மாநில தேர்தல் ஆணையம்னாவே காசா அப்படின்னு கேட்குற அளவுக்கு நிறைய பேர் காசு விளாடும் அப்படின்னு சொல்லுவாங்க. காசா, KAZA, காசா. அந்த ஏவை எடுத்துருங்க, கேவும் ZAவும், அதாவது 243ன்றது நல்லா தெரியும். உள்ளாட்சி அமைப்புகளில் 243, டினா பெண்களுக்கு, SC/ST reservation, இந்த மாதிரி ஒவ்வொரு ஆர்டிக்கலும் நமக்கு தெரியும். ஏற்கனவே shortcut சொல்லியிருக்கோம். சரி, அதை விடுவோம். இப்போ அந்த 243 ஓகே, அதில் K 243 ZA, KZA ரெண்டையும் சேர்த்தோம்னா காசா ஒன்று. அடுத்தது election commission of India, அது ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். 18 வயசு ஆனால் ஓட் போடலாம். 18 square 324, article 324 election commission of India. சரி, இது டேட்டோடு கேட்டிருக்காங்க. மாநில தேர்தல் ஆணையம் தமிழ்நாட்டில் எப்போது துவங்கப்பட்டது அப்படின்னா ஜூலை 15 1994. ஓகேங்களா? ஜூலை 15 காமராசர்லாம் எலெக்ஷனில் காசாக கொடுத்தாரு. எல்லாத்தையும் சேர்த்து ஞாபகம் வச்சுங்க. காமராஜர் பிறந்த நாள், கல்வி வளர்ச்சி நாள் ஜூலை 15, அது ஒரு தனி கொஸ்டின். 2007லேருந்து கொண்டாடுறோம். அடுத்தது ஜூலை 15 1994. சரி, இதோட தலைவர் இப்போ நியமனம் பண்ணியிருக்கிறது யார் அப்படின்னா திருமதி ஜோதி நிர்மலா சாமி IAS. ஓகேங்களா? இதோட பதவி காலம் எப்படி இருந்தது, எப்படி மாற்றிருக்காங்க? முன்ன வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, இரண்டு இரண்டு ஆண்டுகளாக 3 முறை, அதாவது 2 முறை, முதல்ல 2 வருஷம் போடுவாங்க, அப்புறம் 2 முறை 2 2 ஆண்டுகளாக மாற்றுவாங்க. இது வந்து ஒரு நிலையற்ற தன்மை. 2 வருஷத்துக்கு அப்புறம் மாற்றுவாங்களா, நீட்டி பண்ணுவாங்களா, இல்லை அடிக்கடி மாற்றுறது, இந்த மாதிரி ஒரு குழப்பமான நிலையை நீக்கிறதுக்கு 6 அல்லது 5 ஆண்டுகள். ஓகேங்களா? இப்போ இருக்கிற ப்ரொவிஷன் வந்து 6 அல்லது 5 ஆண்டுகள் அல்லது 65 வயது. பொதுவாக ஜட்ஜஸ் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த 65 வயதை வந்து வைப்பாங்க. 65 வயது அல்லது 6 அல்லது 5 வயது வருடம், 6 வருஷம் இல்லை 5 வருஷம் ஒர்க் பண்ணலாம். இப்போ இவங்க வந்து ஒரு 60 வயசில் ரிட்டையர் ஆகிற போகிற வயசில் போகிறாங்க அப்படின்னா 5 வருடம் தான் இவங்களால் இருக்க முடியும். ஏன்னா 65 எது முந்தியதோ அதில் வந்து ரிட்டையர் ஆகிடணும். அதே ஒரு 59 வயசில் போயிருந்தாங்கன்னா 6 வருஷம் வேலை செய்யலாம். 6 வயசு 65 ரெண்டும் ஒன்றா இருக்கும். 58இல் போகிறாங்கன்னா 58 6 64, 64க்கு அப்புறம் வந்து 65வது வருஷம் வேலை பார்க்க முடியாது. 65 வயது வரைக்கும் இருக்கே அப்படின்னு சொல்ல முடியாது. எது முந்தியதோ, சரிங்களா? சரி, இந்த எலெக்ஷன் கமிஷன் என்ன பின்புலம், அரசியலமைப்பு அது இதெல்லாம் தெரியும், ஆர்டிகல் சொன்னோம். இந்த ஆர்டிகல் எல்லாமே எதில் வந்தது, இதுக்கு முன்னே தமிழ்நாட்டு எலெக்ஷன்ஸ் எப்படி நடந்தது அப்படிலாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆர்டிகல் எல்லாம் வரதுக்கு காரணம் 73வது சட்ட திருத்தம் 1992, 74வது சட்ட திருத்தம் 1992, இதெல்லாம் எல்லாம் சிங்வி ரெக்கமெண்டேஷன். இது எல்லாமே பாலிட்டி நிறைய shortcut போட்டிருப்போம், அதெல்லாம் பழைய வீடியோஸ் பாருங்கள், ஏன்னா அதெல்லாம் மாறாதது. சரி, இதன் அடிப்படையில் மெட்ராஸ் நகர, அதாவது தமிழ்நாடு பஞ்சாயத்து சட்டம் வந்து 1958 இருக்கும். அதை ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு தமிழ்நாடு பஞ்சாயத்து ராஜ் சட்டம் வந்து 1994 அரசியலமைப்பின்படி, அதுக்கு முன்னே அரசியலமைப்பின்படி இருந்திருக்காது. சரி, பஞ்சாயத்து அமைப்புகளை உருவாக்குற ஆர்டிக்கல் இருக்கா அரசியலமைப்பில் அப்படின்னா ஆர்டிகல் 40 அதை வந்து உள்ளாட்சி அமைப்புகளை உருவாக்குறதை பற்றி அரசுக்கு வழிகாட்டுறது டிபிஎஸ்பியில் வரும். டிபிஎஸ்பினாவே டைரக்ட் பண்ணுறது, வழிகாட்டுறது தான், கட்டாயம் கிடையாது. நான் ஜஸ்டிசபிள், அதாவது கோர்ட்டில் போயிட்டு கேட்க முடியாது இதை கவர்மெண்ட் கொண்டு வரல அப்படின்னு சொல்லி. ஓகே, அடுத்தது இதில் எலெக்ஷன்ஸ் எத்தனை வருஷத்துக்கு, அந்த பதவி காலம்லாம் என்ன, எத்தனை வருஷத்துக்கு ஒரு டைம் நடக்கும், இவங்களோட பணிகள் என்ன, எலெக்ஷன் கமிஷனோட ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனோடைய பணிகள் என்ன, யார் இவங்களை நியமிக்கிறா அப்படின்னா கவர்னர், மாநில ஆளுநர் வந்து தேர்தல் ஆணையர், மாநில தேர்தல் ஆணையரை நியமனம் செய்கிறாங்க. மாநில தேர்தல் ஆணையருக்கும் CEO, chief electoral officer, ஸ்டேட்டில் வந்து மத்திய அரசு இல்லை, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அவங்க ரெப்ரசன்டேட்டிவ் ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க வந்து எம்எல்ஏ, எம்பி இந்த மாதிரி எலெக்ஷன்ஸ் நடத்துறது, குடியரசுத் தலைவர் எலெக்ஷன்ஸ், இந்த மாதிரி விஷயங்களுக்கு இது முழுக்க முழுக்க உள்ளாட்சி அமைப்புகளுக்கான தேர்தல் நடத்துது. யாருக்கு நடத்துது அப்படின்னா எம்எல்ஏ, எம்பி இந்த மாதிரி எலெக்ஷன்லாம் இது கொஞ்சம் கூட சம்மந்தம் கிடையாது. உள்ளாட்சி அமைப்புகள் வந்து அந்த 3 அடுக்கு முறை தெரியும். ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம், மாவட்ட பஞ்சாயத்து, இங்கே வந்து பேரூராட்சி, நகராட்சி, அடுத்தது மாநகராட்சி, இந்த 3 அடுக்கில் வந்து தேர்தல் நடத்துறது, வாக்குச்சாவடி, வாக்காளர் பட்டியல் தயாரிக்கிறது, மாவட்ட அளவில் தேர்தல் அலுவலர் நியமிக்கிறது, அந்த தேர்தல் சம்மந்தப்பட்ட அறிவிக்கை வெளியிடுறது, முடிவுகள் வெளியிடுறது வந்து எல்லா விஷயத்தையும் அந்த தேர்தல் சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் இதுதான் கண்காணிக்கும். சரி, இது வரைக்கும் என்னென்ன தேர்தல் நடந்திருக்கு, எத்தனை தேர்தல் நடந்திருக்கு அப்படின்னா 94 சட்டம் வருதா? 94 சட்டத்தில் அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா அந்த சட்டம்லாம் போட்டு தேர்தல் நடத்தி வாக்குச்சாவடி எல்லாம் பண்ணுறதுக்கு ஒரு வருஷமாக அது ஆகும், ஞாபகம் வச்சுக்கோங்க. 95 விட்டுருங்க. 96இல் ஒரு எலெக்ஷன் கரெக்டாக 5 வருஷத்துக்கு ஒரு டைம் நடக்கணும். அது சரியாக நடந்துட்டு தான் வந்தது. எது வரைக்கும் அப்படின்னா 96, 2001, 2006, 2011 இது வரைக்கும் சரியாக 4 தேர்தல் நடந்தது. கடைசியாக எப்போ நடந்தது அப்படின்னா 2019இல் நடந்தது. 2019இல் அடுத்தது என்னாச்சு அப்படின்னா திரும்ப ஒரு டிஸ்ட்ரிக், புது டிஸ்ட்ரிக் நிறையா ஃபார்ம் பண்ணதால் சரியாக எல்லைகள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரையறுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு 2019லேயும் 21லேயும் 2 தவணையில் நடந்தது உள்ளாட்சி ஊரக அமைப்புகளுக்கு. நகர பஞ்சாயத்து தேர்தலில் வந்து எப்போ நடந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 2022இல் நடந்தது. எல்லாருடைய பதவி காலம் 5 ஆண்டுகள். தலைவர், மேயர் அந்த மாதிரி அந்த அமைப்புகள் எல்லாருலேயும் இருக்கிற எல்லாருக்குமே பதவி காலம்னு பார்த்தோம் அப்படின்னா 5 ஆண்டுகள். சரி, ரிசர்வேஷன் பெண்களுக்கு இருக்கா அப்படின்னா 50% வந்து தமிழ்நாட்டில் பெண்களுக்கு இடஒதுக்கீடு உள்ளாட்சி அமைப்புகளில் இருக்குது. சரி, இவங்களுக்கு எஸ்சி எஸ்டி அவங்களுக்கெல்லாம் வந்து அந்த பாப்புலேஷனுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு வந்து ரிசர்வேஷன் கொடுத்துருக்காங்க. இதை சொல்கிற ஆர்டிகல் வந்து 243 DT, சரிங்களா? டி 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 டவுனில் ரிசர்வேஷன், டி டினாலும் டானாலும் ரிசர்வேஷன் உண்டு. அடுத்தது இப்போ அடுத்த எலெக்ஷன்ஸ் அதை நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். இவங்களுக்கு நிதிக்குழு அது தனி கொஸ்டின்ஸாக பார்க்கலாம். இப்போ எலெக்ஷன்ஸ் State election commission சம்மந்தப்பட்ட வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ் அதில் சந்தேகம் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். வெற்றி நமதே, வேலை நமதே, நாளையும் நமதே.